நபிகளாருடைய நடைமுறை 29 முடிந்து விட்டதா? பிறை தென்பட்டது, நம்மட ஊரில காணல, நம்மட பகுதியில காணல. ஆனா எங்கேயோ கண்டார்கள், முஸ்லிம்கள் சாட்சி சொன்னார்கள். உடனே அது ஏற்பது கடமை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டினார்கள். சரி, இது அன்றைக்கு சிலர் சொல்வார்கள், அது மதீனா மாநகரம் சின்ன ஒரு இடம், அது சிறியதொரு பகுதி, சிறியதொரு பகுதிதான். ஆனால் அவர்களுக்கு இன்று உலகத்திலே பூமியினுடைய இந்த பகுதியிலிருந்து பூமியினுடைய அடுத்த பகுதிக்கு, அதாவது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு செய்தி பாஸ் பண்ணுவதை விட, பாஸ் பண்ணுவதற்கு ஒன் the spot pass பண்ணலாம். இன்றைக்கு பயானை லைவா கொடுத்திருந்தால் இதே நேரம் அடுத்த பக்கத்தில் இருப்பவர் பார்ப்பார்கள். அவ்வளவுக்கு பூமி உள்ளங்கையில் உள்ள இன்றைய பூமியை விட அன்று மதீனா பெருசு. நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும் செய்தி பரிமாற்றத்தால். ஆனால் தான் அந்த சாபி அன்று கண்டவருடைய கையிலே போனிருந்தால் என்ன சிரிப்பார்? அல்லாஹ்வின் தூதரே, அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வின் தூதரே, நான் பிறையை கண்டுவிட்டு ஒன் கோல் ஒரு நோன்பு பிடிச்சிப்பாங்களா இல்லையா? அப்ப 23 மணித்தியாலங்களுக்கு பின்னர் அந்த செய்தி கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் எல்லை கோடு போடாமல் எடுத்தார்கள். காவிர்களுக்கு பகுதி என்றெல்லாம் நபிகளார் அந்த எந்த காலையும் கேட்கவில்லை. இது ஒன்று. இரண்டாவது, அந்த ஹதீஸில விமர்சனத்தை நான் சொல்லணும், அதுக்கு முந்தி இன்னொன்னே அதை சேர்த்து சொல்லணும். ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போகிறார்கள். எப்ப போகிறார்கள்? துல்ஹஜ் மாதம் இன்னும் 5 நாள் தான் இருக்கிறது. துல்காதா மாதம், துல்காதா மாதம் 5 நாள் தான் இருக்கிறது. மதீனாவிலிருந்து வெளியிறங்குகிறார்கள். சரியோ? சரி, இந்த துல்காதா மாசம் வெளியிறங்குகிறார்கள் மதீனாவிலிருந்து. இங்கால மக்கா சுமார் 400 கிலோமீட்டர். இப்ப அன்று அவர்களுடைய பிரயாணம், அவருடைய நடைபாதை சில நேரம் 500 இருக்கலாம், சில நேரம் 300 இருக்கலாம். இப்ப அது ரெண்டுக்கு மடப்பட்ட தூரத்தில் இருக்கு. சரி, அங்கிருந்து வெளியிறங்குகிறார்கள். வெளியிறங்கி நபிகளார் என்ன செய்கிறார்கள்? புகாரியில வரக்கூடிய ஹதீஸ் இது, ஒருத்தருக்கு லைவ் ஆக்குறதுக்கும் விமர்சிக்கிறதுக்கு கிடையாது. வெளியிறங்குறாங்களா? மதீனத்து பிறையில் வெளியிறங்குகிறார்கள். வெளியிறங்கி 5 நாளால அடுத்த மாசம் தொடங்கிட்டு எப்ப துல்ஹஜ் மாதம் தொடங்குது, நடு ரோட்டில் என்றால் அவர்களுடைய பிரயாணத்தின் இடையில் மைனா விட்டு வெளியிறங்கி நடுவுல வருகிறார்கள். அதிலிருந்து இன்னும் 4 நாள் நடந்தார்கள் மக்காவை நோக்கி. திருப்பி 4 நாள் நடந்ததற்கு பின்னர் தான் மக்காவிற்கு சென்றடைகிறார்கள். இப்போது ரசூலுல்லாஹ் மதீனாவில் கண்ட பிறையை வைத்து அப்படியே அதன் அந்த மாசத்தில் இடையிலே வெளியிறங்கியவர்கள் இடையிலே கண்ட பிறையை வைத்து மக்காவிலே அதை அமுல்படுத்துகிறார்கள். 4 நாள் பிரயாணம் செய்துதான் மக்காவிற்கு சென்றார்கள். இந்த பிரதேசத்துக்கு பிரதேசம் நாடு பிரிக்கிறார்களே, அவர்கள் என்ன கூறுவார்கள்? மக்கத்து பிறை அன்று மக்காவுக்கும் ஐநத்து பிறை மதினாவுக்கும் அப்படி சொல்வார்கள். அதை நான் சொல்ல வருகிறேன். ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறார்கள்? மக்காவுக்கு சென்றதும் இடையிலே கண்ட ஒரு ஊரிலே, அந்த பிறையின் செய்தியை அவர்கள் அப்படியே கொண்டு போய் மதீனாவிலே அமுல்படுத்துகிறார்கள். ரசூலுல்லாஹ் மக்காவிலே அமுல்படுத்துகிறார்கள். ரசூலுல்லாஹ் மக்காவிற்கு சென்றதற்கு பின்னர் மக்கா வாசிகளிடம், நாங்க பிற கண்ட இடையில உங்களோட ஊரிலேயும் பிற அதுதானா ஏண்டா இங்க ஹஜ்ஜி செய்யணும் அல்லவா, மதினத்து பிறைய மக்கா மக்கள் எடுக்க முடியாது அல்லவா என்று இந்த அறப்படுத்த கேள்வி எடுக்கவும் கேட்கவும் இல்லை, அது கேட்டதாகவும் இல்லை. மாறாக கண்ட பிறையை அங்கே அமுல்படுத்தினார்கள். இதில் இன்னொரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியது, இந்த பிரயாண கூட்டத்து ஹதீஸிலே என்ன வருகிறது? ஒரு பிரயாண கூட்டம் வந்தார்கள். அவர்கள் வந்து நபிகளாரிடம் தாங்கள் நேற்று புரை கண்டதா சாட்சி சொன்னார்கள் என்கிற இந்த ஹதீஸிலே வந்து சாட்சி சொன்ன ரசூலுல்லாஹ் மதீனாவிலே இருந்த மக்களுக்கு நோன்பை விடுமாறு கட்டளையிட்டான் வருகிறது. அப்ப இந்த ஒரு குரூப் சொல்லுகிறது, ஹதீஸை தவறாக புரிஞ்ச அது ஒரு வழிகேடான குரூப் சொல்லுகிறது, பிறையை கண்டு போட்டு பிரயாணத்திலிருந்து வந்தவர்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னான், அது உங்களோட உங்களுக்கு நீங்க பிற கண்டு வந்தல வேற ஊர்ல உடனே போங்க, உங்களோட ஊருக்கு போய் பெருநாளை கொண்டாடுங்க, நாங்க எங்களை படிதான் நாங்க செய்வோம் என்று சொன்னாங்களாம் என்று உலகத்திலே ஒருவரும் அந்த ஹதீஸுக்கு அப்படி மொழிபெயர்க்கல, ஒரு ரொம்ப ரொம்ப பிழையான மொழிபெயர்ப்பை செஞ்சுட்டாங்க. சரி, அது தனியே நான் பேசி இருக்கிறேன், தனியே அது சம்பந்தமா பேசி நான் ஒரு 2 சீடு இருக்கும், இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டவர் இங்கே அது விநியோகிக்கப்படும், வாங்கி எடுத்துக்கோங்க.
மொத்தம் 10 தலைப்பில் அது பேசப்பட்டிருக்குது. விமர்சனங்கள் பதில்கள் என்று அது தேவையான எடுத்துக்கொள்ளும். சரி, அன்பிற்குரிய சகோதரர்களே, என்ன சொல்லார்கள், பிறையை கண்டு போட்டு நேற்று பிறையை கண்டு போட்டு வந்தோடனே நபிகளார் எடுக்காமல் அது உங்களோட ஊருக்கு உங்களோட பிறை என்று சொன்னாங்களாம். அவருடைய கூற்றுக்கு நேர் மாற்றமாக ரசூலுல்லாஹ் செய்யக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது புகாரியிலே. மதீனாவில் கண்ட பிறையை வைத்து அதே இடையிலே மாசம் அவர்கள் வருகிறார்கள். 5 நாள் கடக்க அடுத்த மாதத்தின் பிறை நடுவூரிலே தென்படுகிறது. அந்த பிறையை கொண்டு போய் மக்காவிலே 4 நாள் பிரயாணம் செய்து மக்காவிலே நடைமுறைப்படுத்துகிறார்கள். இவர்கள் சொல்றார்கள் மக்கத்துக்கு வேற பிறை, மதீனத்துக்கு வேற பிறை. அப்ப இந்த ஹதீஸ் என்ன செய்யற? அதுக்கு என்னையாவது தில்லுமுல்லா ஒரு விளக்கம் உண்டு உண்டாக்குவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் புகாரில் வார தெளிவான ஹதீஸ். எனவே சகோதரர்களே, இந்த கோடு ரசூலுல்லாஹ் போடவில்லை, நபிகளாருடைய காலத்தில் கிடையாது. முதலாவது விளங்குங்கள், இலங்கை ஒரு நாடு, ரஷ்யா ஒரு நாடு, ரஷ்யா ஒரு நாடு. இலங்கையில கிழக்குக்கும் மேற்குக்கும் ஒரு 6 நிமிட வித்தியாசம். அதாவது நாங்க பிற கண்டால் 6 நிமிஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு தெரியும், அது உங்களுக்கு மாறிபாவும். நாங்க மாறிபானால் அதுக்கு 6 நிமிஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு மாறிபாவும். சரி, அமெரிக்கா அதுவும் ஒரு பெரிய நாடு. அங்க 2 நகரத்துக்கிடையில் ஒரு நகரத்தில் 3 மணி என்றால் இன்னொரு நகரத்தில் 6 மணி. 3 மணித்தியால நேர வித்தியாசம். எங்களுக்கும் சவுதிக்கும் உள்ள நேர வித்தியாசம். அதுவும் ஒரு நாடுதான். இப்ப நம்ம கேட்கிறோம் யாரிடத்துல, இந்த நாட்டுக்கு பிறை உள்ளவரிடம் கேட்கிறோம், தம்பி அமெரிக்கா அங்க லொஸ் ஏஞ்சலஸ்ல பிறகான்றான், அவனுக்கு 3 மணித்தியாலத்துக்கு வித்தியாசத்தில நீலோக்காரன் இருக்கான், ஒரு நாடுதான், எடுக்கலாமா? ஆமா எடுக்கலாம். 3 மணி நேர வித்தியாசம் நாடே. அதே நேரம் நேர வித்தியாசம் இல்லை, பக்கத்தில் இந்தியா, எடுக்கக்கூடாதுங்க. இந்த எல்லை கோடு யார் போட்டது? முகமது நபியா போட்டு தந்தார். பிற்காலம் வரும், உலக படம் ஒன்று வரும், அதில் எல்லை போட்டிருப்பார்கள். அந்த எல்லையை பார்த்து பார்த்து நீங்கள் நாடு நாளா பிரிச்சுக் கொள்ளுங்கள் சொன்னார்களா? யார் சொன்னது? யார் கூறிய கதை? என்ன ஆதாரம்? இந்த எல்லை கோடு பிறைக்கு 29 நோன்பு, 29 மாதம் வானத்தில் ஒன்றுதான் தோன்றுகிறது. 29 முடிச்சா உனக்கு 30 தெரியாவிட்டால் தெரிஞ்சால் செய்தி கிடைத்தால் முடிந்து மாதம். நீ பூமியில இஞ்சால் இருக்கலாம் இஞ்சால் இருக்கலாம், அதல்ல ரசூலுல்லாஹ் அதெல்லாம் போடவில்லை. ஆனால் தான் ஆரம்பத்தில் தான் சொன்னேன், வஹீதான் மார்க்கம். அந்த பெரியார் இந்த பெரியார் அந்த சயின்டிஸ்ட் இதுக்குள் நுழைய இயலாது. வழக்கத்துக்கு தேவை என்று அடுக்கலாம், மார்க்க தீர்ப்புக்கு எடுக்க இயலாது.